பிரதம அமைச்சர் மோடியும் அமித்ஷாவும் என்கிற இந்த குற்றச்சாட்டுகள் பலமுறை சொன்னாலும் உலக அரங்கிலே பிபிசி போன்ற நிறுவனங்கள் இன்றைக்கு அதை சொல்லுகிற நேரத்திலே அது உலகமெங்கும் அந்த செய்தி எத்தி வைக்கிற காரணத்தாலே இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு தலைவர்களுமே இதை ஆட்சேபிக்கிறார்கள். இதை பிபிசி வெளியிடுவது தவறு என்று சொல்லுகிறார்கள். ஏன் சொல்லுகிறார்கள்? இவர்களெல்லாம் அயோக்கியர்கள், இவர்களெல்லாம் இந்த மக்களை சுரண்டுவார்கள், இவர்களெல்லாம் இந்த மக்களை அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து அடக்கி ஒடுக்கி நசுக்கி கொள்ளுவார்கள், அதையும் இப்படி எடுத்து விடுவார்கள் என்கிற அச்சத்தோடு தான் இதை எதிர்க்கிறார்கள். சகோதரி சொன்னார்கள், பிபிசியினுடைய ஆவணப்படம் இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறது என்றால் இவர்களுடைய பலம் என்ன? அது மட்டுமல்ல, பிபிசியினுடைய ஆவணப்படம் என்பது ஏறக்குறைய 20 ஆண்டுகள், 20 ஆண்டுகளிலே அவர்கள் ஆவணப்படுத்தியிருக்கிறார்கள். இவர்களுடைய அராஜகத்தை, இவர்களுடைய அட்டுழியத்தை, இவர்கள் செய்த கலவரத்தை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் இதை தடை செய்ய வேண்டும் என்று யாரோ ஒரு ஐந்தாம் நபரை வைத்து போடுகிறார்களே தவிர அரசாங்கம் இதை தடை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் செல்லவில்லை. சென்றால் அவன் ஆவணங்களை எல்லாம் எடுத்துக் கொண்டு வந்து இவர்கள் முகத்திலே வீசி எறிவார். அமித்ஷா, அங்கே அமித்ஷா போன்றவர்களை காப்பாற்றியது இந்த இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் என்று சொல்லப்படுகிற இந்த உச்ச நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த அயோக்கியன் சதாசிவம், அவர் தமிழ்நாட்டுக்காரர். அந்த சதாசிவத்திற்கு அமித்ஷாவை நீ காப்பாற்று, உனக்கு நாங்கள் அதற்கு ஈடாக ஒரு பதவியை தருகிறோம் என்று சொல்லித்தான் ஒரு பதவி தரப்பட்டது. அதுதான் கேரளத்தினுடைய ஆளுநர் பதவி. யாருக்கு எந்த பதவி கொடுக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். பாபர் மசூதிக்கு அந்த மசூதியினுடைய வழக்கிலே இவர்கள் விரும்புகிற மாதிரி தீர்ப்பு சொன்னால் உனக்கு ராஜ்யசபா உறுப்பினர் தருவோம் என்று சொல்லி அங்கே ரஞ்சன் குஹா என்கிற ஒரு அயோக்கியனை ராஜ்யசபாவுடைய உறுப்பினராக்கினார்கள். இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள் இருக்கின்ற என்ற இன்றைக்கு ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட உயர் நீதிமன்றத்திலே சிறுபான்மை மக்களை கொச்சையாக பேசிய, சிறுபான்மை மக்களை பற்றி தவறான கருத்துக்களை பதிவு செய்த பிஜேபியிலே மகளிர் அணியிலே இருந்த அந்த கௌரி என்கிற அந்த அம்மையாரை, விக்டோரியா கௌரி என்பவரை நியமிக்கக்கூடாது என்று இன்றைக்கு வெகுஜன அமைப்புகளை சார்ந்தவர்கள், முற்போக்குவாதிகள் குரல் கொடுத்தார்கள். ஆனால் நீதிமன்றங்களிலே பதில் இல்லை. இவர்கள் கடந்த காலங்களில் இது போன்ற அயோக்கியர்களை நியமித்திருக்கிறோம். அப்பொழுது இந்த அயோக்கியரை நியமிக்கிறோம். அதுதான் பதிவு. இதை சொல்லுகிறேன், உளவுத்துறை இருக்கிறார்கள். இந்த 5 நீதிபதிகளிலே 7 பேர் 8 பேர் நியமிக்கப்பட வேண்டியவர்கள். அதிலே ஒருவர், அவர் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு இந்த பதவியை கொடுத்து தேர்வு செய்த பிறகு இந்த பதவியை கொடுக்கக்கூடாது என்று பிஜேபி ஆட்சேபிக்கிறது. பிஜேபி ஆட்சேபித்த பிறகு, பிஜேபி ஆட்சேபித்தாலே இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மத்திய சட்டத்துறை அமைச்சர் அந்த நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கறிஞரை தொடர்பு கொண்டு நீங்கள் மத்திய சட்ட அமைச்சரை சந்தியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் எதற்கு சட்ட அமைச்சரை சந்திக்க வேண்டாம், எனக்கு இந்த பதவி கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி என்று அவர் சந்திக்க மறுத்ததாலே இந்த 5 பேரில் அவர்களுடைய பேர் இல்லை என்பது இந்த நாட்டிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பில்கிஸ் பானு அவருடைய வழக்கு, அவருடைய 3 வயது குழந்தை, அந்த குழந்தையை காலை எடுத்து அடித்துக் கொன்றார்களே, அது பொய்யா? அங்கே வயிற்றிலே இருந்த இன்னொரு பெண்ணினுடைய அந்த குழந்தையை, சிசுவை பிரித்து எல்லாரையும் கொன்றுவிட்டு இவரும் இறந்து விட்டார் என்று கருதி விட்டுவிட்டு சென்றார்களே, அந்த பல்கீஸ் பானுவை கற்பழித்தவர்கள், கொன்றவர்கள், குழந்தைகளை கொன்றவர்களை குஜராத் நீதிமன்றம் விடுதலை செய்கிறது. அதிலே கூட இந்த நாட்டிலே சட்டம் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று பார்த்தால், இங்கே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து இங்கேதான் ஊழல் செய்தார். அதற்காக விசாரிக்கப்படுகிற நேரத்திலே அவர் முதலமைச்சராக மாறிவிட்ட காரணத்தாலே இங்கே விசாரித்தால் அதனுடைய உண்மைத்தன்மை இல்லாமல் போய்விடும் என்று மாற்ற வேண்டும் என்று மறைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் வழக்கு போடுகிறார். அந்த வழக்கு நிமித்தமாக அந்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு செல்கிறது. அங்கே விசாரிக்கப்படுகிறது. தண்டனை தருகிறார்கள். தண்டனை தந்த பிறகு என்ன சொல்லுகிறார்கள்? இப்பொழுது கூட ஜெயலலிதா அவர்கள் கட்ட வேண்டிய பாக்கி வரிகளை.